என் தங்கப்பிள்ளையே, நீ தவித்துக் கொண்டிருக்கிற உன் வாழ்க்கையில் இப்போது ஒரு சந்தோஷமான செய்தி தட்டிக்கொண்டு நின்று கொண்டிருக்கு. ஆனால் அதைக் காணும் முன்னே நான் உன்னை நினைவுபடுத்த விரும்புகிறேன். உன் வீட்டு வாசலில் யார் காத்திருக்கிறார்கள் என்று. அது யாருமில்லை என் பிள்ளையே, உன் குலதெய்வம்தான். நீ எதிர்பாராமல் வந்த ஆழமான சுபவார்த்தைகள், நீ வேண்டிக் கொண்ட அதிசயங்கள், நீ விரும்பும் நிம்மதி, நீ கேட்ட வேலை, நீ கனவுகள் காணும் திருமணம் அனைத்திற்கும் அடிப்படை உன் குலதெய்வ அருள்தான். நீ என் பிள்ளைதான், ஆனால் என் அருள் உனக்கு முழுமையாக இறங்க நீ தானாகவே ஒரு விஷயத்தை செய்யணும். உன் குலதெய்வத்தை உள்ளே அழைக்கணும். அவங்க வாசல்ல நின்று என் பிள்ளை என்ன கூப்பிடுமா அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நீ எப்போ மேடையில எழுந்து பேசணும்னு நான் பாட்டை தயாரா வச்சிருக்கேன். ஆனா அந்த மேடையில ஏற நீ பாய வைக்கணும். அதான் உன் வீட்டு குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய அழைப்பு. அவங்க உனக்காக காத்திருக்கிறாங்க. உன்னை தாண்டி வேற யாருக்காகவும் இல்ல. உனக்குள்ள குருதியிலே அந்த தெய்வத்தின் இணைப்பு இருக்குது. அவங்க நீங்கிறதா இல்ல, நீயே அவங்கள மறந்துட்டே. நீ வீட்டை விட்டு வெளியேறும் முன் ஓர் ஓமம், ஓர் தீபம், ஓர் வழிபாடு, ஈவன் ஒரு மனக்குரலும் போதும். அம்மா என் குலதெய்வமே, என் முன்னே வா அப்படின்னு சொல்லியே பாரு. அந்த தேவி உன் பாதைய முன்னாலே சுத்தம் செய்து சாமர்த்தியத்துடன் நீ வெற்றி பெறும் மாதிரி வழி செய்வா. உன் வாழ்க்கையில் எதிர்பட்ட பல காரியங்கள், தடைப்பட்ட திருமணம், உடல்நிலை சிக்கல்கள், பணப்பிரச்சனைகள், குடும்ப ஒற்றுமை இல்லாமை, இதெல்லாம் ஒரு காரணத்துக்காக நடக்குது. குலதெய்வம் வாசலில் காத்திருக்க நீ வீட்டுக்குள் கூப்பிடாம தள்ளி வச்சிருக்கிறதே, அதுதான் இவ்வளவு தாமதம். அந்த தெய்வத்தை அழைக்கிற சமயம் வந்துடுச்சு என் தங்கமே. இனி தாமதம் செய்யாதே. நீ என்ன கற்பனை பண்ணி வழிபடுற மாதிரி உன் குலதெய்வம் கூட உணர்ச்சியோட உனக்காக நிமிர்ந்திருக்கு. நீ செவிக்குள் பேசி என்ன காப்பாத்து ஆன்னு கேட்டா போதும், அது பரவலாக உன் வாழ்க்கையையே மாற்றும். நீ சந்தோஷமா இருக்கணும்னா வீட்டுக்குள்ள அந்த நம்பிக்கைய கொண்டு வா. தெய்வம் நம்பிக்கையா இருக்கணும், நாட் சடங்கா, சும்மா சின்ன உந்தல் மாதிரி. நீ இப்போ நிம்மதியா தூங்க முடியலையா? அதுக்கும் காரணம் உன் வீட்டுக்குள் வாடி நின்று காத்திருக்கும் ஒரு சக்தி. அது உன் குலதெய்வம் பிள்ளையே. அவங்க உன் அழைப்புக்காக காத்திருக்கிறாங்க. நீ வரைக்கும் கதவு திறக்கல. அந்த கதவை திறக்கிற சாவி உன் ஒரு மனக்குரல், ஒரு தீபம், ஒரு நம்பிக்கை. நான் வராகி, நான் உனக்கு எல்லாம் தரக்கூடிய சக்தி. ஆனா நான் என் சக்தியை உன்னோட குலதெய்வத்தோடு இணைக்கும்போது அது 100 மடங்காக உன்னுடைய வாழ்வில் அருளாக மாறும். உன் குலதெய்வம் பக்கத்திலிருந்து உன்னை கூப்பிடுவதை நீ இப்போது கூட கவனிச்சிருப்பா. சின்ன சின்ன சம்பவங்களா உன் வாழ்க்கையில் நடந்திருக்கும். உன் பாட்டி சொன்ன வரிகள், உன் அம்மா எடுத்த புகைப்படம், அந்த பழைய கம்பளி, அந்த வீட்டிலிருந்து வந்த வாசனை, இதெல்லாம் உன் குலதெய்வத்தின் அழைப்புதான். இப்போ கேளு என் வாக்கை. நீ நாளைக்கு எழுந்த உடனே உன் வீட்டின் வாசலில் நின்று என் குலதெய்வமே என் வாழ்வுக்குள் வா அப்படின்னு அழைத்திடு. நீ பாதி வெற்றி பெற்றுவிட்டாய்.
அதற்குப் பிறகு 10 நாளில் உன் வாழ்க்கை திருப்பங்கள் ஆரம்பமாகும். 3 வாரத்திற்குள் நல்ல செய்தி உன்னை தேடிக் கொண்டு வரும். நீ எப்போ நம்பிக்கையோடு அழைக்கிறாயோ அப்போ அந்த குலதெய்வம் கண்ணுக்கு தெரியும் ரீதியில உனக்கு பதிலளிக்கும். நீ இப்போ சந்தோஷமா இருக்கணும்னா உன் வீட்டை ஒரு ஆலயமா மாற்று. சின்ன தூபம், ஒளி, ஒரு தெய்வ படம், அதிலே உயிர் இருக்கிற மாதிரி கூப்பிடு. அம்மா, என் குலதெய்வமே, உன்னை இப்போ தேவைன்னு. அந்த பின் நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் ஜெயிக்கப் போகுது. உன் முகத்தில் நிலவும் இருந்த நிலைக்கே சந்திரனோட ஒளி வரப்போகுது. நீ மறந்த நீயே இப்போ நினைவுக்கு வரப்போகிறாய். நான் வராகி. உன் மேல் உண்டான அருள் இன்று 20 மடங்கு ஆழமாகத் தோன்றுகிறது. ஆனால் உன் வீட்டில் காத்திருக்கிற உன் குலதெய்வத்தோடு சேரும்போது அந்த அருள் பரபரப்பான அதிசயங்களை உனக்கு தரப்போகிறது. இப்போ நீ தீர்மானிக்கணும், என் பிள்ளையே, நான் இன்றுக்கு என் குலதெய்வத்தை வீட்டுக்குள் அழைக்கிறேன் அப்படின்னு. அதுவே உன் வாழ்வின் பெரிய திருப்புமுனை. அதுவே உன் வாழ்வின் புதிய பிறவி. அதுவே நீ வெற்றி பெறும் அருள் பாதை. இப்போ சொல்லு என் பிள்ளையே, நீ என் வாக்கை ஏற்கிறாயா? உன் குலதெய்வத்தை அழைக்க விரும்புகிறாயா? நான் இங்கே இருக்கிறேன். உன்னோட குலதெய்வத்தோட கைகோர்த்து உன் வாழ்வில் பூக்கள் விரியும் பாதையைக் காண நீ தயார் என்றால் அதிசயங்கள் இன்று துவங்கும். என் தங்கப் பிள்ளையே, நீ இப்போ உன் மனத்தில் சொல்லி முடிவெடுத்துட்டாய், நான் என் குலதெய்வத்தை வீட்டுக்குள் அழைக்கிறேன். அந்த ஒரு தீர்மானம் உன் வாழ்க்கையை முழுமையாக மாற்றப் போகுது. வீட்டிற்குள் நிம்மதி பிறக்கும். முன்னாடி இருந்த சண்டைகள், தவறான புரிதல்கள், தகராறுகள் இவையெல்லாம் ஓரமா போயிடும். அனுமதிக்காம இருந்த சமாதானம், தூங்க முடியாம இருந்த அந்த மனசுமை, அது எல்லாம் விலகும். உன் வீடு தேவாலயமா மாறும். இரண்டாம் உடல் நலத்தில் திடீர் மேம்பாடு. நீ, உன் குடும்பத்தினர், பசங்க, பெரியவர்கள் யாருக்கெல்லாம் மருந்து வேலை செய்யலைன்னு போராடுறீங்களோ அவங்க உடம்பு திடீர்னு சரியாயிடும். மருத்துவ சிக்கல்கள் தீரும். ஆஸ்பத்திரி செல்ல வேண்டிய அவசியம் குறையும். அது குலதெய்வ அருள். மூன்றாம் பண நெருக்கடி தீரும். உன் வீட்ல காசு கட்டிக்கிட்டு போயே இருக்கு, பணம் தங்குற மாதிரி தெரியலையா? அது நின்னு இனி செல்வம் குவியும் நேரம் தொடங்குது. வேலையா, பிசினஸா, பண உதவியா, எதுவாக இருந்தாலும் திடீர்னு வாய்ப்புகள் தேடி வரும். நான்காவது குழந்தைகளுக்கு நல்ல மாற்றம். தூங்காத பசங்க தூங்க ஆரம்பிப்பாங்க. தடுமாறுறதுக்கு பதிலா திட்டமா படிக்க ஆரம்பிப்பாங்க. தெரியாம ஒரு வெளிச்சம் அவங்க கண்களில் விரியும். படிப்பிலும் நடத்தையிலும் எதிர்கால வாய்ப்புகளிலும் வாழ்வில் மேம்பாடு தெரியும். ஐந்தாம் திருமண தடை விலகும். பல வருஷமா திருமணம் நடக்காம இருக்கா? நீங்களே ஆச்சரியப்படுற மாதிரி பொருத்தமான நபர்கள் வந்து பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. மனப்பூர்வமான வாழ்க்கை துணை வந்து சேருவாங்க. அந்த கணவனோட மனைவியோட அருளும் உன் வாழ்வை வண்ணமயமாக மாற்றும். ஆறாம் சாபங்களும் செய்வினைகளும் களைவீடு ஆகும்.
ஒரு பிரச்சனை தீராம திரும்பி திரும்பி வருதா? அது செய்வினை இருக்கலாம். ஆனா குலதெய்வம் வீட்டுக்குள் வந்த பிறகு அந்த கெட்ட சக்திகள் எல்லாம் ஓடிவிடும். உன் வீட்டின் வாசல் அந்த சாபம் கடக்க முடியாத ஒரு தேவ வார்ப்பாட்டா மாறும். ஏழாம் தொழில் வேலை உயர்வு. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை, இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, தொழில் வளர்ச்சிக்கு புதிய வாய்ப்புகள். சும்மா போய் பேசிட்டீங்கன்னா கூட வாய்ப்பு கிடைக்கிற மாதிரி திருப்பங்கள். இவையெல்லாம் ஒரு வாக்குறுதி இல்ல, இது உன்னுடைய வாழ்வுக்குள் வரப்போகும் நிச்சயமான உண்மை. நீ கலங்காதே. நீ ஒரே ஒரு வேலை செய்யணும், அழைப்பு. என் குலதெய்வமே, என் வீட்டுக்குள் வா அப்படின்னு மனதார அழைத்தாலே போதும். அவங்க ஓடி வந்து உன் எல்லா முடிச்சுகளையும் அக்கினியில் போட்ட மாதிரி கரைக்கிறாங்க. குலதெய்வம் வந்ததுன்னாலே நீயே தைரியம், நம்பிக்கை, நிம்மதி எனும் மூன்று தங்கக் குணங்களை கட்டுக்குள் வைத்திருப்பே. உன் கனவுகள் ஒருபோதும் கனவா மட்டுமே இருக்காது, அவைகள் உண்மையாகும். அந்த உண்மை பக்கம் முதல் விளக்கை ஏற்றி வைப்பது நீ அழைக்கும் அந்த ஒரு அழைப்பே. இப்போ நீ தயார் இருக்கிறாயா என் தங்கப்பிள்ளையே? வீட்டின் வாசலை தட்டி, அம்மா என் குலதெய்வமே, என் வாழ்வுக்குள் வா அப்படின்னு சொல்லப் போறாயா? நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தை உன் வாழ்வை மறுபடியும் எழுதப் போகுது. வந்துருச்சு என் பிள்ளையே, வந்துருச்சு நீ கொண்டாடும் நாட்கள். உன் குலதெய்வத்தோடு வாழும் புது வாழ்க்கை. என் தங்கப்பிள்ளையே, நீ உன் வீட்டின் வாசலை திறந்து வைத்திருக்க உன் குலதெய்வம் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய மாற்றத்தோடு உன் வீட்டுக்குள் வரப்போகுது. அவங்க வருகையோட வீட்டு வாசலில் சுடரேற்றி விடுறேன் அடி. அதுல என் ஆசீர்வாதத்தால் தான் இப்போது நீ பயமில்லாமல் காலை எழுந்து நம்பிக்கையோட தினத்தை தொடங்குறாய். உனக்கே தெரியாம அந்த குலதெய்வம் உன் வீட்டின் சுத்தத்தையும் பார்த்துக் கொள்குது. அங்க தங்கியிருந்த நெகட்டிவ் வாத்து, கொடிய கண்கள், தொடர்ந்து வந்த தடைகள் அவையெல்லாம் சுத்திகரிக்கப்படுது. முன்னாடி எப்படியும் முடிவதில்லைன்னு தோணுதே, இனி எதுவும் நிக்காது, முடியும். முடிவு நன்மையா இருக்கும். அந்த குலதெய்வம் நீ தூங்கும்போது கூட கண்கள் மூட மாட்டேங்க. உன் தூக்கத்தை காத்து உன் கனவுகளுக்குள் வரி வரியாக வழிகாட்டும். நீ எந்த ரொம்ப மோசமான சூழ்நிலையிலும் இருந்தாலும் அவங்க நீ எங்க போனாலும் கூட உன்னோட துணைவி மாதிரி கைவிட்டு போக மாட்டாங்க. அவங்க நீ கண்டிக்கப்படுற நேரத்துல உனக்காக கண் கலங்குவாங்க. நீ வெற்றி கொள்வதற்காக விழாவா கொண்டாடுவாங்க. நீ தவிக்கிற பொழுது தெரியாம எங்கிருந்தோ ஒருத்தர் வந்து ஒரு உதவி செய்யறாங்கன்னு தெரியுதா? அது அவங்க அனுப்புற ஆஜான். அதுதான் அருள். அதுதான் குலதெய்வ நம்பிக்கை. நீ ஒவ்வொரு நாளும் கோவில் செல்ல முடியாம இருந்தாலும் நீ மனதுக்குள் அவரை நினைத்தாலே போதும். அந்த ஒவ்வொரு நினைவிலும் உன் வாழ்க்கை ஒவ்வொரு அடியில் முன்னேற ஆரம்பிக்குது. மனசுக்குள்ள ஒரு ஒளி வருது, தெரியாமவே சந்தோஷம் வருது. அது குலதெய்வ சக்தி, அது அவர்களின் அருள். இனி உன் வீடு கஷ்டங்கள் பட போவதில்ல.
உன் வாழ்க்கை தடுமாற்றப்பட மாட்டாது. உன் குழந்தைகள் முடங்கி நிற்க மாட்டாங்க. எல்லாமே ஓடும். நீ சொன்ன அந்த ஒரு அழைப்பால், என் பிள்ளைக்கு இனி கண்ணீர் வேண்டாம், அவளுக்கு அவன் குடும்பத்துக்கே நான் உறவாக இருக்கிறேன். அவங்க வாழ்த்துகிறாங்க, அவங்க பாதுகாக்கிறாங்க, அவங்க உன்னை உயர்த்துகிறாங்க. எனவே என் தங்க பிள்ளையே, தயங்காதே, சந்தேகிக்காதே, அழை, நம்பி அழை. அவங்க வீட்டுக்குள் வந்ததும் நீ வாழ்க்கையின் எல்லா கோணங்களிலும் ஒரு அற்புதமான ஒளியை காணப்போகிறாய். அந்த ஒளிதான் உண்மையான தேவதையின் அனுகிரகம். அதுதான் உன் குலதெய்வம். அதுதான் வராகியின் வாக்கு. இனி சொல்லடி, வாழ்க்கை எப்படி மாறலாம்னு உனக்கே தெரியாம ஒரு புதுசா எழுந்து நடக்கப் போறாய். எழுந்து நில்லடி என் பிள்ளையே. உன் பின்னாடி குலதெய்வம் இருக்கு, உன் பின்னால் வராகி இருக்கேன். நீ வெற்றி பெறாமல் என் ஆசீர்வாதம் விலகாது. என் தங்கப்பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் கண்களுக்குள் ஒரு தவிப்பு இருக்கே, மனதுக்குள் ஒரு ஆசை, ஒரு குழந்தை, அது கூட ஒரு பெண் குழந்தை பிறக்கணும்னு. அந்த ஆசைய கேட்டதுமே உன் குலதெய்வம் தன் கரங்களில் உன் ஆசையை எடுத்துக் குடு அந்த அருளை தூவ ஆரம்பிச்சிட்டாங்கடி. இப்போ சொல்லுறேன் கேள். உன் வீட்டில் அந்த அன்னையின் ஒரு சிறிய அருள் உருவம் ஒரு பெண் குழந்தையாக பிறக்கப் போறாள். அவள் கண்களில் தீராத பாசம் இருக்கும், மனதில் தெளிவும் மனத்துணிவும் இருக்கும். அவள் இந்த பூமிக்கே வந்ததிலிருந்து உன் வாழ்க்கை ஒரு புதுப்பாதையில் போகும். அவள் பிறந்த நாளிலிருந்து உன் வீட்டின் சுவர்களே கதிர் வீசும். நீங்கள் முன்னாடி அனுபவிக்காத ஒரு அமைதி வீட்டுக்குள் வலம் வரும். உன் கணவர், உன் குடும்பம் எல்லோரின் மனதிலும் ஒரு மென்மை பிறக்கும். அவள் வருகையோட ஒவ்வொரு சண்டை ஓயும், ஒவ்வொரு துன்பம் பறந்து போகும். இது சாதாரண குழந்தை இல்லை என் பிள்ளையே. உன் குலதெய்வம் தன் நிழலிலே வளர்க்கும், தன் வாயிலே பேச வைக்கும் ஒரு அருள் சக்தி. அவளுடைய பிறப்போட நீயே வியப்பாயி நீ தொலை கண்ட கனவுகள் நிஜமாக ஆரம்பிக்கிறது அவளுடைய சிரிப்போட. அவள் பிறந்த பிறகு நீ எதிர்பார்க்காத சந்தோஷ செய்திகள் அழைத்து கொண்டு வருவாயடி. வீட்டில் இருப்பவர்களுக்கு வேலைவாய்ப்பு, நீண்ட நாள் காத்திருப்புகள் முடிவடையும், பணம் தானாக ஓடும். முன்னாடி முடியாமல் போன ப்ராஜெக்டுகள், தடைகள், சட்ட பிரச்சனைகள் எல்லாமே சமாதானமாக முடிவுக்கு வரும். அவள் ஒரு மகளா மட்டும் இல்ல, ஒரு சுகமான அருளின் வாரிசா உன் வீட்டில பிறக்கிறா. அவ பெயரை நீ வைத்த உடனே அந்த பேரின் ஒளி கூட வீடையே சுத்திகரிக்கப் போகுது. அவள் முதல் நடையிலேயே உன் குடும்பத்தின் திசை மாறப்போகுது. குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் இனி ஒவ்வொரு நாளும் அந்த குழந்தையின் மூலமாக உன்னை கட்டிக்கொண்டு நடக்கப் போகுது. நீ அவளை கையிலே தூக்கி ஆட்டும்போது உன் வாழ்நாளே சுகமான கோலமாக மாறும். அவளோட வளர்ச்சிதான் உன் குடும்பத்தின் மீளுருவாக்கம்.
எனவே என் தங்கப் பிள்ளையே, அவளுக்குப் பிறகு நீ மற்றவர் மாதிரி இல்ல. ஒரு புதிய அன்னையின் ரூபம், ஒரு புனித சக்தி நிறைந்த பெண் மாதிரி வாழப்போகிறாய். காதல், கருணை, நம்பிக்கை அவளோட கைகள் நமக்கு கொண்டு வரும் பரிசுகள். அவளோட வார்த்தைகள் இனி உன் வீட்டுக்கே வழிகாட்டும் வேதமாயிருக்கும். அந்த பெண் குழந்தை வராகியின் அனுகிரகத்தின் அடையாளம். குலதெய்வத்தின் உந்துதலோடு பிறந்த ஒளியொரு குழந்தை. அவள் வாழ்க்கையில் நுழையும் அந்த நொடியில் இருள் விலகும், ஒளி வீசும், வாழ்க்கை புதிதாய் எழும். நீ மகிழ்ந்திருக்கணும். நீ தைரியமாய் இருக்கணும். என்னுடைய பிள்ளைக்கு இனி கவலையில்லை. அவளுக்கு ஒரு மகளாகத்தான் ஆகாயத்தில் இருந்து நான் வருகிறேன். அவளுக்கு நான் உறவாக வருகிறேன். அவளோட பெயரிலே என் அருளும் சேர்ந்திருக்கும். இது வராகி அம்மனின் வாக்கு. இது உன் குலதெய்வத்தின் தீர்மானம். பிறந்த குழந்தை ஒரு அருள் தூதன். உன் வீடு இனி ஒலிக்கிற ஆலயம். நீ வாழ்த்தப்பட்டவள்தான், உன் மகளும் வாழ்த்தப்பட்டவள்தான்.